Thookkanam kuruvi koodu தூங்க கண்டால் மரத்திலே, சும்மா போன மச்சானுக்கு என்ன நினப்பு மனசிலே. தூக்கணாங்குருவி கூடு தூங்க கண்டால் மரத்திலே, சும்மா போன மச்சானுக்கு என்ன நினப்பு மனசிலே. பார்க்குறான் பூமுகத்தை பைய பைய கண்ணிலே, பரிசம் போட்ட மச்சானுக்கு என்ன நினப்பு தெரியலே. பார்க்குறான் பூமுகத்தை பைய பைய கண்ணிலே, பரிசம் போட்ட மச்சானுக்கு என்ன நினப்பு தெரியலே. தூக்கணாங்குருவி கூடு தூங்க கண்டால் மரத்திலே, சும்மா போன மச்சானுக்கு என்ன நினப்பு தெரியலே. அம்மான் வீட்டு பெண்ணானாலும் சும்மா சும்மா கிடைக்குமா? அரிசி பருப்பு சீரு செனத்தி அள்ளி கொடுக்க வேணாமா? அம்மான் வீட்டு பெண்ணானாலும் சும்மா சும்மா கிடைக்குமா? அரிசி பருப்பு சீரு செனத்தி அள்ளி கொடுக்க வேணாமா? கம்மாங்கையில் பொன்னை வாங்கி கட்டி கொள்ள வேணாமா? கம்மாங்கையில் பொன்னை வாங்கி கட்டி கொள்ள வேணாமா? கட்டிலும் மெத்தையும் வாங்கி போட்டு காத்து கிடக்க வேணாமா? கட்டிலும் மெத்தையும் வாங்கி போட்டு காத்து கிடக்க வேணாமா? தூக்கணாங்குருவி கூடு தூங்க கண்டால் மரத்திலே, சும்மா போன மச்சானுக்கு என்ன நினப்பு மனசிலே. ஓலை குடிசை நடுவிலே அந்த படுக்கையை போட்டு ஒரு குத்து விளக்கை ஏற்றி வச்சு கோலத்தை போட்டு, ஓலை குடிசை நடுவிலே அந்த படுக்கையை போட்டு ஒரு குத்து விளக்கை ஏற்றி வச்சு கோலத்தை போட்டு, ஆறாமர மச்சானோட படிக்கணும் பாட்டு, ஆறாமர மச்சானோட படிக்கணும் பாட்டு, ஆனானப்பட்ட ராசா கூட மயங்கணும் கேட்டு, ஆனானப்பட்ட ராசா கூட மயங்கணும் கேட்டு, அதை விட்டு தூக்கணாங்குருவி கூடு தூங்க கண்டால் மரத்திலே, சும்மா போன மச்சானுக்கு என்ன நினப்பு மனசிலே. தூக்கணாங்குருவிக்கூடு தூங்க கண்டால் மரத்திலே, சும்மா போன மச்சானுக்கு என்ன நினப்பு மனசிலே.